பிரியமானவர்களே, உங்களுடைய பிரயாசங்கள், அதாவது உங்களுடைய பிரயாசங்கள் பலவிதமாக இருக்கலாம். ஆஹ் ஒரு கனவுகளோடு கூட நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். உங்களுடைய பிரயாசங்களை வந்து ஆஹ் அதை அதை நன்மையா முடியணும் அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டு இருக்கலாம். உங்களோட பிள்ளைகளோட ஒரு நல்ல படிப்பு, திருமண காரியங்கள், இல்லை ஒரு கர்ப்பத்தின் கனி, இல்லை ஒரு வீடு கட்டணும், இல்லை ஏதோ ஒரு ஆசீர்வாதத்துக்காக நீங்கள் பிரயாசப்பட்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், சங்கீதம் நூத்தி இருபத்தெட்டு ரெண்டு சொல்லுது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மையும் உண்டாயிருக்கும். அதனால நீங்க ஏதோ ஒரு பிரயாசத்துக்காக காத்திருக்கிறீங்களா? நிச்சயம் உங்களோட கைகளின் பிரயாசத்தை நீங்க சாப்பிடுவீங்க. அது மாத்திரமல்ல, உங்களுக்கு பாக்கியமும் பல நன்மைகளும் உண்டாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால ஆண்டவருடைய வார்த்தை பிடித்துக் கொள்ளுங்க. Thank you. God bless you.